அம்மா பசிக்குது, யாரோ snacks செஞ்சுட்டா.
snacks செய்யற மாதிரி ஒன்னுமே இல்லையேடா.
எது இல்லைன்னு சொல்லிட்டா எப்படி, இதோ பனானா இருக்குல்ல, இதை வச்சு எதாவது ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டாங்க. இதை அப்படியே கூட சாப்பிட கொடுத்துடலாம். இருந்தாலும் நம்ம பசங்க கொஞ்சம் ஒல்லியாக இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் வெயிட் கெயின் ஆகிற மாதிரி ஒரு ரெசிபி தான் டக்குன்னு ரெடி பண்ணுற மாதிரி. தோசைக்கல்லில் நெய்யை ஆட் பண்ணிவிட்டு பனானா இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி மேலே கொஞ்சம் கீயும் ஆட் பண்ணி இந்த மாதிரி திருப்பி போட்டு லைட்டாக ரோஸ்ட் ஆன பிறகு எடுத்து டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக நாட்டு சக்கரை ஆட் பண்ணி கொடுத்தா அவ்வளோ அருமையாக இருக்கும். முக்கியமாக ஒன்று சொல்ல மறந்துட்டேங்க, கொஞ்சம் நல்லா பழுத்த பழத்தில் ரெடி பண்ணாதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
டேஸ்டா இருக்கு, சூப்பராகவும் இருக்கு, நல்லா இருக்கு.